சிவா திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் Telegram சேனலில் பயணம் செய்து வரும் அனைத்து அடியார்களுக்கும் அன்பான ஆத்ம வணக்கம். நமது சிறப்பு விருந்தினர்கள் சிவ ரோகிணி அம்மா மற்றும் சிவ அமுதா கேசவன் அம்மா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். பன்னிரு திருமுறை பாடல்கள் அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி அம்மா. நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. அடியேன் சிவ அமுதா. எல்லா அடியார்களுக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, திருப்பாச்சலாச்சிரமம் பதிகம் பார்க்க போறோம். ஒன்னாம் திருமுறையில நான்கு நாற்பத்தி நான்காவது பதிகம் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குரு வணக்கமும் விநாயகர் துதி சொல்லிக்கலாம். பாம்பனினும் பதிமுளைத்த பவள குன்றே, பழம்பாண்டி தமிழ் பொருளே, பண்பாரில்ல தீம்பயிரே, அன்பு கொடி திரையே, தெய்வ திறங்கண்டார நிலையே, ஜெகத்திலுற்ற கூம்பலரை எழுகதிரே, குழந்தை வேலன் குகநெறியே, நெறி என்ற குருவே நீதி ஓம்புகவென்றுரைந்தொழுகி உலகில் வாழ்ந்த உயர் குமர குருதாச ஒளியே போற்றி. குரு வாழ்க, குருவே துணை. ரோகிணி சிவா விநாயகர் துதி பாடுங்க.
பாடுங்க சிவா, பாடுங்க சிவா.
ரோகிணி
பாடுங்க.
நானே பாடவா? சரிப்பா சரி. சிவ சிவ. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி ஒன்கடலில் தேனமுத துணர்வூரி இன்ப ரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவு சருள்வாயே, எந்த நுயிர் காதரவு சருள்வாயே. தம்பி தனக்காகவன தனைவோனே, தந்தை வளர்த்தாளருள் கை கனியோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானை மூக பெருமாளே, ஐந்து கரத்தானை மூக பெருமாளே. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஊழியர்கோன் வெப்பொலித்த புகலியர்கோன் கடல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தால் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதிர்ச்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் எல்யனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருதேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவசிவ.
சிவா ரோகிணி சிவா முருகர் பாட்டு ஒன்று பாடு பாடுறீங்களா?
படிக்கவா? சிவசிவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
இரவாமல் பிறவாமல் இணையால் சத்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா அரணாலை புகழ்வோனே அவனாசி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. வாங்க பதிகத்துக்கு போகலாம். தலம் வந்து திருப்பாச்சிலாச்சிராமம். பதிகம் எண் வந்து ஒன்றுல ஒன்றாம் திருமுறை நாற்பத்தி நான்காவது பதிகம். பண் வந்து தக்கராகம். இறைவி வந்து பாலாம்பிகை, இறைவர் பிரம்மபுரீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. துணி வளர்த்திங்கள் துலங்கி விளங்க சுடர்சடை சுற்றி முடித்து பனி வளர் கொள்கைய பாரிடம் சூழ ஆரிடமும் பழி தேர்வ அணிவளர் கோலம் எல்லாம் செய்து பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற மணி வளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. கனை புனை மானூரிஸ் தோல் உடையாடை கலை புனை மானூரி தோல் உடையாடை கனல் சுடரால் இவர் கண்கள் தலையணி சென்னிய தாரணி மார்ப தம்மடிகள் இவரென்ன அலை புனல் பூம்பொழில் சூழ்ந்தமர் பாச்சி லாச்சிராமத்து உரைகின்ற இலை புனை வேலரு ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடு. வெஞ்சுடராடுவர் துஞ்சிருள் மாலை வேண்டுவர் பூண்பது வெண்ணூல் நஞ்சனி கண்ட நெஞ்சிடம் ஆக நன்னுவர் நம்மை நயந்து மஞ்சடை மாளிகை சூதரு பாச்சி லாச்சிராமத்து உரைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைந்தொடி வாட சிதை செய்வதோ இவர் சீரே.
கணமலர் கொன்றை அலங்கல் இலங்க கனல் தரு தூமதி கன்னி உணமலர் மாலை அண அணிந்தழகாய புனிதர் குலாம் இவர் என்ன அணமலிவன் பொழில் சூழ்தரு பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற மணமலி மைந்தரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. மாந்தர் தம்பால் நறு நெய் மகிழ்ந்தாடி வளர்சடை மேல் புனல் வைத்து மூந்தை முழா குழல் தாளம் ஓர் வீணை முதிர ஓர்வாய் மூறி பாடி ஆந்தை விழிச்சிறி சிறு தத்த பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற சாந்தனி மார்பரோ தையலை வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே. நீருமை பூசி நிறை சடை தாழ நெற்றி கண்ணால் உற்று நோக்கி ஆரது சூடி ஆடரவாட்டி ஐவரல் கோவண ஆடை பால் தருமேனிய தத்தர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற ஏறது ஏரியர் ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. பொங்கில நாகம் ஓர் ஏகவடத்தோடு ஆமை வெண்ணூல் புனை கொன்றை கொங்கில மாலை புனைந்தழகாய குழகர் கொள்ளாம் இவர் என்ன. அங்கில மங்கை ஓர் பங்கினர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற சங்கொலி வண்ணரோ தாழ்குழல் வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே. ஏவலத்தால் விசயர்க்கு அருள் செய்து இராவணன் தன்னை ஈடழித்து மூவரிலும் முதல் ஆய நடு ஆய மூர்த்தியை அன்றி மொழியால் யாவர்களும் பரவும் எழில் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற தேவர்கள் தேவரோ சேயிழைவாட சிதை செய்வதோ இவர் சேர்வே. மேலது நான் முகன் எய்தியதில்லை கீழது சேவடி தன்னை நீலது மன்னனும் எய்தியதில்லை என இவர் நின்றதும் அல்லால் ஆலது மாமதி தோய்பொழில் பாச்சி லாச்சிராமத்து உரைகின்ற பாலது வன்னரோ பைந்தொடிவாட பழி செய்வதோ இவர் பண்பே. நானோடு கூடிய சாயினரேனும் நகுவரவர் இருபோதும் ஊனொடு கூடிய உட்கும் தகையார் உரைகள் அவை கொள வேண்டா. ஆனொடு பெண் வடிவு ஆயினர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற பூநெடுமார்பொரோ பூங்கொடிவாட உனை செய்வதோ இவர் பொற்பே. அகமலி அன்பொடு தொண்டர் வணங்க ஆச்சிராச்சிராமத்து உரைகின்ற புகைமலி மாலை புனைந்தழகாய புனிதர் கொல்லாம் இவர் என்ன. நகைமலி தன் பொழில் சூழ்தரு காழினல் தமிழ்ஞான சம்பந்தன் தகைமலி தன் தமிழ் கொண்டிவை ஏத்த சாரகிலா வினைதானே. நகைமலி தன் பொழில் சூழ்தரு காழினல் தமிழ்ஞான சம்பந்தன் தகைமலி தன் பொழில் கொண்டிவை ஏத்த சாரகிலா வினைதானே. சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் பால எம் பாலாம்பிகை சமேத பிரம்மபுரீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. இப்போ இந்த தலத்தோட இந்த பதிகத்தோட வரலாறு, இந்த பதிகை எதுக்கு பாடினாருன்ற வரலாறு பார்க்கலாம் வாங்க. இப்போ திரு பாச்சிலாச்சிராமம்ன்றது ஒரு பழ மழ நா மழ நாட்டை சேர்ந்தது ஒரு கிராமம். அந்த நாட்டுல வந்து மன்னன் மன்னன் வந்து கொல்லி மழவன். அவரோட மகளுக்கு வந்து முயலகன்ற நோய் வந்து தாக்கிருச்சு. அந்த முயலகன் நோய் தாச்சி தாக்கினதுனால அந்த குழந்தை வந்து செயலிழந்து இருக்குது. அப்போ வந்து யா யாராலுமே அந்த குழந்தை தொட முடியாம இருக்கு. அந்த குழந்தை, அந்த கொல்லி மழவனோட குழந்தை. அந்த குழந்தை என்ன பார்த்தீங்கன்னா திருமா இப்போ அந்த குழந்தை எடுத்துட்டு வந்து அந்த கோவிலாண்ட வந்து படுக்க வச்சிருவாங்க அந்த கொல் மழவனோட அந்த குழந்தைய. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து ஞானசம்பந்த பெருமான் வருவாரு. வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த மாதிரி இந்த குழந்தைய வந்து இப்படி கடத்தி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி இந்த குழந்தைக்கு வந்து முயலகன்ற நோய் தாக்கி குழந்தை வந்து இப்படி இருக்காங்க அப்படி சொல்லிட்டு அந்த மழவன் வந்து அந்த ஞானசம்பந்த பெருமான் கிட்ட வந்து அ- அழுவாரு. அப்ப வந்து ஞானசம்பந்த பெருமானுக்கு வந்து ஆறுதல் சொல்லுவாரு, நீங்க அழுகாதீங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு. அந்த பாச்சிலாச்சிரமத்துல வந்து இந்த ம், மணிகண்டீஸ்வரரை நினைச்சு அந்த கோவில்ல வந்து இந்த அந்த ம், குழந்தைகிட்ட இருந்துகிட்டு அந்த பதிகத்தை பாடுவாரு. அமர்ந்து இந்த பதிகத்தை பாடணும் போ உடனே அந்த குழந்தை வந்து நோய் நீங்கி நல்லபடியா ஏஞ்சிரும். அதனால இந்த வந்த கு- அந்த பதிகத்தை பாடுறவங்களுக்கு அந்த முயலகன்ற நோய் வந்து தீரும். பினி எல் அந்த நோய் மட்டும் இல்ல, எல்லா நோயுமே தீரும். அதுதான் இந்த பதிகம். சப்போஸ் யாருக்காச்சும் அத மாதிரி ஒரு வியாதி இருக்குன்றவங்க வந்து இந்த ப திருப்பாச்சிலாச்சிரமம் போய் தங்கி இருந்து இந்த பதிகத்தை வந்து சிவபெருமானோட பதிகத்தை வந்து நாற்பத்தி ஏழு தொடர்ந்து பாடினாக்கா எல்லா நோயுமே போய் முயலகன்ற நோய் கம்ப்ளீட்டா போயிடும். இதுதான் அந்த பதிகத்தோட வரலாறு. இந்த பதிகத்தை எல்லாரும் பாடி பயன்பெறுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
அம்மா ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப அருமையா பாடினீங்க, அழகா விளக்கம் கொடுத்தீங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சிவரோகிணி அம்மா, ரொம்ப நன்றி. நன்றிங்கம்மா.
சிவானந்தம் திருச்சிற்றம்பலம்.
திருநெல்வேலி.
நாகஜோதி அம்மா பேசுறீங்களா?
ஹலோ.
ஆ கேக்குதுமா, பேசுங்கம்மா.
இப்போ பாடுறாங்களா பதிகம், அவங்க பாடும் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சொல்றாங்களா என்ன இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லும் போது அது எத்தனாவது எந்த திருமுறையில எத்தனாவது பாடல்கள் அதையும் சொல்ல சொல்லுங்க. அப்ப மக்கள் தேடுறதுக்கு ஈஸியா இருக்கும் கண்டுபிடிக்க.
அதுதான் முதல்ல சொல்லிடுறேன் நம்ம ஒன்னாம் திருமுறையில நாற்பத்தி நாலாவது பதிகம் சொல்லிட்டு.
ஓ சரிங்க சரிங்க. நான் அதுக்கப்புறம் தான் ஜாயின் ஆனேன்.
இல்லம்மா, முதல்லயே சொல்லிடுவேன். இது வந்து ஒன்னாம் திருமுறை நாற்பத்தி நான்காவது பதிகம். தலம் வந்து திருப்பாச்சிலாச்சிரமம், ஊர் பேரு எல்லாமே சொல்லியாச்சு. தக்க ராகம் பண்ண சொல்லியாச்சு. பண்ண வந்து தக்க ராகம் சொல்லிட்டு தான் எல்லாமே சொல்றேன்.
சரிங்க சரி முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட ஒரு சொல்லுங்கப்பா, எங்களை மாதிரி இடையில ஜாயின் பண்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான்.
சரிங்கம்மா, சொல்றேம்மா சொல்றேம்மா.
நன்றிங்க நன்றிங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
சூப்பருங்கம்மா, நல்லா இருந்துச்சு.
சரி சரி சரி, நன்றி நன்றி.
அதுக்குதான் மறுபடியும் நான் சொல்ல சொன்னேன்.
இல்லம்மா, எந்த வியாதியா இருந்தாலும் நோய் தீர்க்கிற பதிகம் இந்த பதிகம். ஏன்னா அந்த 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 குழந்தை வந்து அப்படி படுத்து படு எப்படின்னா ஏஞ்சி நடக்க ஒண்ணுமே பண்ண முடியாது.
அதான்
அப்படி படுக்க கிடத்தி வச்சிருக்க குழந்தையே.
ம்.
திரும்பி மன்னனோட ராஜா, அந்த ராஜாவோட குழந்தைக்கு அந்த முயலகண்ட நோய், அந்த அந்த நோயை தீர்த்து வைப்பார் இந்த பதிகம். இன்னைக்கு என்ன பதிகம் போ
இந்த முயலகன் நோயின்னா என்னம்மா, என்ன அது எப்படி டிசீஸ்ன்னு தெரிஞ்சுக்கலாமா? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
கை அது எனக்கும் தெரியல. அது தமிழ் அர்த்தம் உள்ள போய் பார்த்தா தெரியும். எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா கை கால் வழங்காம போயிடும் இல்லைங்களா, ஸ்ட்ரோக்கு சொல்றாங்க இல்லைங்களா,
ஓஹோ, அதுதான் அதுதான் வந்து முயலகனா?
அதான் நினைக்கிறேன். இப்ப வந்து இங்கிலீஷ்ல ஸ்ட்ரோக் சொல்றாங்க. அது அப்ப வந்து ஏன்னா அந்த பொண்ணு வந்து நடக்கவே முடியாம இருக்குன்றதுனால எனக்கு தெரிஞ்சு அதுதான் நினைக்கிறேன்.
சரி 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 சரி.
ஏன்னா அந்த நோய் வந்தா நடக்க முடியாது இல்லையா யாராலையும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான்.
நல்லதுங்கம்மா, நான் ஏதாவது தவறா சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
சாரி சார், அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. எல்லாரோட சஜஷன் தெரிஞ்சாதான்ப்பா இது பாடுறது எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்.
ஆமா, ஏன்னா இடையில இடையில வந்து ஜாயின் பண்றவங்களுக்கு கடைசியில சொல்லும் போது அட முதல்ல சொன்னது நம்ம கேட்கலையேன்னு வர வருந்தாம அது பரவாயில்ல கடைசியிலயும் சொல்லுவாங்கன்னு ஒரு தைரியத்துல இருப்போம். அதுக்குதான், வேற ஒண்ணும் இல்ல.
சரிப்பா சரிப்பா, சொல்றேன்ப்பா சொல்றேன்.
நம்மளுக்கு தெரிஞ்ச நாலு பேத்துக்கு சொல்லலாம் இல்லையா, அதுக்குதான்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஏன்னா இது சைவ நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க அப்படி அதுக்குதான் வந்து நால்வரே வந்தாங்க. அந்த நால்வர் வந்து நம்மள ஒரு சின்ன ஒரு ஒரு தூண்டுதல் நமக்கு நமக்கு இந்த நம்ம நாயிலும் கடையேன்னு சொல்லிட்டு மாணிக்கவாச பெருமான் சொல்லியிருப்பாரு.
ம்.
அது மாதிரி வந்து நமக்கு ஒரு சின்ன ஒரு வேலை கொடுத்துருக்காருன்னா இதுக்கு நம்ம பாக்கிய பண்ணி எத்தனை பேரவே பண்ண புண்ணியமோ இந்த திருமுறை தொடவே முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா திருமுறை தொடறதுக்கு பாக்கியம் இருந்தா தொட முடியும். திருமுறை தொடர்ந்து சாமான்யமா வந்து இது பட பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா இறைவன் இணையில் வாய்மொழியை எழுத இதழா இதழால் இசைமுறையை பெறவம் என்னும் ஆதரவு பெற்றார் தமக்கு பெருவித்தார். அறையும் காளான் அமலன் அமர்புறத்தில் அதனில் இதழொன்றற்கு உறைவர் உகம் ஓர் ஆயிரம் உறவே உவகை அது பெறவே. இது மாதிரி வந்து இந்த சைவத்துல வந்து சேர்றதுக்கே வந்து எவ்வளவோ புண்ணியம் பண்ணியிருந்தாதான் வந்து பண்ண முடியுமா, சரிங்களா? அதனால வந்து இதை கேளுங்க. கேட்கறதே பெரிய புண்ணியம். ஏன்னா கேட்க கேட்க பாவம், நம்மளோட பாவம் குறையுங்க. பனி போல வந்தா மழை போல வந்தாலும் பனி போல போகும். ஆஹ் பெரிய துன்பம் இது அப்படின்னும் போது திருமுறை படிக்கிறவங்களுக்கு அந்த துன்பம் வந்து கனவுல கூட காமிச்சிட பாத்துக்கோங்க.
போங்க.
இப்ப அதை நம்ம அனு நேர்ல அனுபவிச்சோமே எவ்வளவு துன்பம் வருமோ அதை வந்து கனவாவே ஆக்கிடுவார் சிவபெருமான். இது வந்து லைஃப்ல வந்து இலங்கை ஜெயராஜ சொற்பொழிவு கேட்டீங்கன்னா தெரியும். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ தினமுமே கனவு இல்லாம கிடையவே கிடையாது அவருக்கு. ஏன்னா கேட்டா என்னுடைய துன்பமெல்லாம் எனக்கு கனவுல வந்து சிவபெருமான் காட்சிறார் சொல்லுவாரு. ஆனா அது நிஜத்துல நானும் நிறைய உணர்ந்திருக்கேன், நிறைய எனக்கும் நடந்திருக்கு. எனக்கு அப்பெல்லாம் தெரியாது ஏன் இதை மாதிரி வருதுன்னு. அவர் சொன்ன முறை எனக்கே தெரிஞ்சது, இதெல்லாம் நம்மளுக்கு கனவுல கழிச்சு விடுறாரு சிவபெருமான்னு சொல்லிட்டு. அது மாதிரி வந்து இதுல வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருந்தாதான் அதை கேட்க முடியும். சரிம்மா, சிவாய நமப்பா எல்லாருக்கும். அந்த ஐயா இன்னொரு பதிகம் பாடினாரு, நீங்க ஏங்க கொஞ்ச நேரத்துல முடிச்சிருக்கீங்கன்னாரு.
சிவா அமுதா அம்மையாரே, இன்னைக்கு நிறைவு, நாளைக்கு பண்ணிக்கலாம்.
ஆ சொல்லுங்க. சரிப்பா. ஐயா ஃபோன் பண்ணாருன்னா ரோகிணி தான் வேணாம் சொன்னாங்க சொல்லிடுறேன்.
ம். சிவ சிவா சிவ சிவா.
சிவ சிவா லைன்ல நம்ம இருக்கிற அடியேனு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷமா, ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கிறேம்மா.
ஆ
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அனைவருக்கும் நன்றி. அமுதா கேசவனம்மா ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அவங்க டவுட்ஸு, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க பாடுறது வந்து அப்படியே தாலாட்டு பாடுற மாதிரி இருக்கு எனக்கு கேட்கறதுக்கு, அவ்வளோ அருமையா இருந்துச்சு.
சரி சரி.
அஹ் ரோகிணி அம்மா நன்றி. அஹ் நாகஜோதி அம்மா ரொம்ப நன்றி. உங்க சஜஷன் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எப்பவுமே அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல என்ன பாட போறோம், என்ன பதிகம், அந்த நம்பர் எல்லாமே சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான்மா ஸ்டார்ட்டே பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா கூட நீங்க லிங்க்ல கூட கேட்டுக்கலாம். மூணு இது அனுப்புறோம் நாங்க அந்த டெலகிராம்லயே. யூடியூப் லிங்க் இருக்கும், டெலகிராம்லயே ரெண்டு இருக்கும், ஆப்ஷன் இருக்கும். மூணு ஆப்ஷன்ல எது வேணாலும் நீங்க ஆன் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு டவுட்டே வராது இது எந்த பாட்டு அப்படின்ட்டு. ஆஹ் ரொம்ப நன்றிங்கம்மா, சஜஷன் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா. பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி.
சிவா அந்த சி- அவ- அந்த சிவ சிவா
ஆ ஆ சொல்லுங்கம்மா.
அவரு அவரு தான் ரெண்டு பாட்டு பாடுங்கம்மா, ஏம்மா நீங்க ஒரு அ- அ- கால் மணி நேரத்துல முடிச்சுடுங்க.
சிவா சிவா ப்ரோக்ராம் முடியுது, நிறைவேற்ற நிறைவேற்றம் பேசலாம்.